والصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையின் சில முக்கியமான சரித்திரங்களை சொல்லி வருகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணத்திற்கு பெயர் பெற்றவர்கள். அதிலே பணிவு அவர்களுடைய முக்கியமான அடையாளமாக இருந்தது. எல்லா விஷயங்களிலும் அவர்களிடம் பணிவு இருந்தது. அவர்கள் நினைத்திருந்தால் இந்த உலகத்திலே ஒரு அரசராக எல்லா சௌகரியங்களோடு வசதிகளோடு வாழ்ந்திருக்கலாம். அல்லாஹ் அதற்கான வாய்ப்பையும் அவர்களுக்கு அளித்தான். ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக ஏழ்மையான வாழ்க்கை வாழ்ந்தான். ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதோ என்னுடைய குடும்பம் காலையிலும் மாலையிலும் ஒருவேளை உணவு கூட இல்லாமல் பல நாட்கள் கழிந்து கொண்டிருக்கிறதுன்னு சொன்னான். இந்த வார்த்தையை கேட்டதும் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்னார்கள், அல்லாஹ் என்னை அனுப்பியிருக்கிறான், நீங்கள் விரும்பினால் இந்த மலைகள், இந்த ஹிஜாஸ் மாகாணத்தினுடைய இந்த மலைகள், அவைகளையெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு தங்கமாக, வெள்ளியாக, விலை உயர்ந்த மாணிக்க கற்களாக அல்லாஹ் மாற்றுவதற்கு தயாராக இருக்கிறான். நீங்கள் அரசராகவும் இருக்கலாம், நபியாகவும் இருக்கலாம் என்று அவர்கள் வந்து சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லை, நான் ஒரு அடிமையாகவும் ஒரு நபியாகவும் இருந்துவிட்டு போகிறேன். அரச பதவிகள் எனக்கு வேண்டாம், இந்த உலக செல்வங்கள் எல்லாம் எனக்கு வேண்டாம், ஒரு சாதாரண அடிமையாக இறை தூதராக நான் இருந்துவிட்டு போகிறேன்னு சொன்னான். ஒரு முறை சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா இந்த மக்காவுடைய பொடி கற்கள் நிறைந்த இந்த பகுதிகளை எல்லாம் எனக்கு தங்கமாக ஆக்குவதாக சொன்னான். நான் சொன்னேன், அப்படி வேண்டாம், நான் சாதாரண ஏழ்மை நிலையிலேயே இருக்கிறேன். ஒரு நாள் நான் பசித்திருக்க வேண்டும், ஒரு நாள் வயிறார உண்ண வேண்டும். பசியோடு இருக்கிற போது உன்னை நினைத்து உன்னிடத்திலே கெஞ்ச வேண்டும். என்றைக்கு வயிறார சாப்பிடுகிறேனோ அன்றைக்கு உன்னை புகழ்ந்து உனக்கு நன்றி செலுத்த வேண்டும். இந்த வாழ்க்கை எனக்கு போதும் என்று சொன்னான். ஆக இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணிவு. அவர்கள் வீட்டிலே சாதாரண பாயிலே படுத்து எழுந்தார்கள். படுக்கையிலிருந்து எழுந்தால் அவர்களது உடம்பிலே பாயினுடைய அச்சு பதிந்திருக்கும் என்று ஹதீசுகளிலே பார்க்கிறோம். நாம் எவ்வளவு இருந்தாலும் அவை போதாது என்றே நினைக்கிறோம், இன்னும் அதிகம் வேண்டும் என்றே நினைக்கிறோம். இருக்கிற செல்வங்கள் நமக்கு போதுமானதல்ல, இன்னும் அதிகம் தேவை என்கிற ஒரு எண்ணத்தில் தான் நம்முடைய மரணத்தின் கடைசி நொடி வரை நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தகைய ஒரு வாழ்க்கையை தேர்வு செய்யல. எளிமையான வாழ்க்கை, உலகத்திலேயும் எளிமையாளர்களோடு இருக்க வேண்டும், மறுமையிலும் எளிமையானவர்களோடு இருக்க வேண்டும், எளிமையான மக்களோடு எழுப்பப்பட வேண்டும் என்று தான் விரும்பினாங்க. சொர்க்கத்திலே அதிகமாக ஏழை எளிய மக்கள் இருப்பதாக கண்டேன்னு சொன்னாங்க. எனவே எளிமையான மக்களோடு இருங்கள், உங்களுடைய உள்ளத்திலே இரக்கம் வரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதுதான் அவருடைய வாழ்க்கை முழுவதும். அந்த எளிமைதான் அவர்களிடத்தில் எல்லா இடத்திலும் அடக்கத்தை தந்தது. சாப்பிடும்போது அடக்கமாக சாப்பிடுவாங்க. அரபுகள் ஒரு ஆடம்பரத்தோடு ஒரு பகட்டோடு அமர்ந்து சாப்பிடுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மேஜையில் அமர்ந்து சாப்பிட்டது கிடையாது. சாதாரணமாக அமர்ந்து சாப்பிடும் போதும் சம்மணம் போட்டு சாப்பிட மாட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்மணம் போட்டு அல்ல, குத்துக்காலிட்டு சாப்பிடுவாங்க. ஏன்னா எந்த முறையில் உட்கார்ந்தா சாப்பாடு அதிகமாக சாப்பிட முடியுமோ அந்த முறையை தவிர்த்து விட்டு சீக்கிரமாக சாப்பிட்ற மாதிரியான முறையில் சாப்பிடுவாங்க. இதெல்லாம் அவர்களுடைய பணிவினுடைய வெளிப்பாடுகள். எல்லாம் அல்ல அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த அடக்கம் பணிவு என்கிற குணத்தை நம்மிடையேயும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.